குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வருஷம் 2025 ஜனவரி மாசத்துலேருந்து ஜோதிட வகுப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒருத்தர் 2 பேர் வந்தாங்க. அப்புறம் ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விதிகள்லாம் பெர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த திருமணத்துக்கு, புத்திர பாக்கியத்துக்கு, அது என்ன குழந்தை அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, உத்தியோகமா தொழிலா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற ஒவ்வொரு ஒவ்வொரு விதிகளும் எல்லா ஜாதகத்துலையும் மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து இப்போ 30 பேருக்கு மேலே கிளாஸில் சேர்ந்துட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களான நீங்களும் ஜோதிடம் ஏற்கனவே பேசிக்காக படித்து முடித்தவங்களும் பலன் எடுக்க தடுமாறுறவங்களும் என்கிட்ட கிளாஸில் சேர்ந்து படிக்கணும்னா தாராளமாக படிச்சுக்கலாம். நான் வந்து கம்மியான ஃபீஸ் தான் வாங்குறேன். இதுக்கு தனியாக சார்ஜ், அதாவது இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியாக சார்ஜ், இந்த வகுப்பு எடுக்கிறேன் இதுக்கு தனியாக சார்ஜுங்கிறதெல்லாம் இல்லை. குருதட்சணை மாதிரி ஒரு நாளைக்கு 50 ரூபா மாதிரி வாரத்துக்கு 300 ரூபா சார்ஜ் பண்ணுறேன். படிக்கலாம். இங்கே ஒரு 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் மட்டும் நீங்கள் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா சூப்பராக பலன் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இப்போ நல்லாவே பலன் எடுக்கிறாங்க. நம்மகிட்ட படிக்கிறவங்க நல்லாவே பலன் எடுக்கிறாங்க. ஏன்னா டெய்லி உதாரண ஜாதகம் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன், ப்ராக்டிக்கலுக்காக கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். 3 நாட்கள் ஜூம் மீட்டிங் மாதிரி வச்சு எடுப்பேன். பாக்கி 3 நாட்கள் வந்து ட்ரைனிங் கொடுப்பேன். உதாரண ஜாதகம் கொடுத்து அவங்க எடுத்த ஆன்சர் சரிதானா, எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு பேசலாம், அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவும் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? இன்னைக்கு என்ன பேச வந்தோமோ அதுக்குள்ள நுழைவோம், பார்ப்போம். சரிங்களா?
வணக்கம். இன்னைக்கு ஒரு 5-6 பேரை வச்சு அறிமுகம் மாதிரி இது பண்ணிக்கிட்டோம். அதுல படிப்புக்கும் திருமணத்துக்கும் வந்து விதிகள் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அதை ரிவ்யூ பண்ணோம். இன்னைக்கு முதல் நாள் கிளாஸுங்கிறதுனால படிப்புங்கிறத விட மங்களகரமா இருக்குங்கிறதுக்காக திருமணத்துக்கே ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம்னு இருக்கிறேன். திருமணத்துக்கு உண்டான விதிகள் சொல்றேன். திருமணத்துக்கு நம்ம என்ன பாவத்தை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாரும் பயப்பட வேண்டாம். யாரையும் கூட கூப்பிட்டு கேள்வி கேட்க மாட்டேன், பயப்பட வேண்டியதில்லை. எல்லா பேருமே பேசிக்கிட்டான் அப்படிங்கிறதுனால கவலை இல்லாம உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் ஓப்பனா கேட்டுட்டீங்கன்னா தெளிவாயிக்கலாம் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். கேட்க கூச்சப்பட்டோ சங்கடப்பட்டோ இருந்தீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும். உங்களுக்கு டைம் கொடுப்பேன். இப்போ நான் ஒரு ஒவ்வொரு ரூல்ஸும் சொல்லிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு டைம் கொடுப்பேன். அந்த டயத்துல உங்களுக்கு கேள்வி இருந்தா கேட்கலாம். சரிங்களா? ரைட்டு. இப்போ வந்து திருமணத்துக்கு எந்த பாவம் பார்க்குறோம்? உடனே லக்னத்துக்கு போறோம். லக்னத்துக்கு 2ஆம் இடம், 7ஆம் இடம், காராகிரகம் சுக்கிரனை பிடிக்கிறோம். பெண்கள் ஜாதகத்துல செவ்வாய் கழுத்திரக்காரன் சொல்லப்பட்டிருக்கு. அதனால பெண்கள் ஜாதக செவ்வாயை பார்க்கிறோம் பெண்கள் ஜாதகத்துல. ஆனா பொதுவான கலத்திரக்காரன் சுக்கிரன் தான் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. இல்ல செவ்வாயும் பார்த்து ஆகணும்னு சொல்றது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. ஆனா உண்மையிலேயே கலத்திரக்காரன்ன்றது சுக்கிரன் தான், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அதுல மாற்று கருத்தே இல்லை.
அது போக செவ்வாயை ஏன் பார்க்கணுங்கிற ஒரு ரீசனை தெரிஞ்சுக்கங்க. செவ்வாய் மங்களக்காரர், காலபுருஷனுக்கு 8க்கு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி. எல்லா பேருக்குமே காலபுருஷ லக்னம்ங்கிறது மேசம்தான். அதை வச்சே பலன் எடுக்கிற ஒரு சிஸ்டமும் இருக்கு. நீங்க பிறப்பு லக்னம் எந்த லக்னமானாலும் இருந்திருக்கும், மேசத்தை லக்னமா வச்சு எல்லா ஜாதகத்திலையும் பலன் எடுத்துடலாம். நடந்துகிட்டு இருக்க தசாபதியை வச்சு எத்தனாம் அதிபதி தசை அப்படிங்கிறத வச்சு பலன் எடுக்கலாம். அது ஒரு சிஸ்டம். நிறைய சிஸ்டங்கள் தெரியும். எனக்கே ஒரு 4 சிஸ்டம் தெரியும். ஜோதிடத்துல மட்டும், அதாவது ஜாதகத்துல மட்டும். நான் அதுக்காண்டி பிரசனம்லாம் சொல்லலை. பிரசனம்ங்கிறது மிஞ்சி போனால் 6 மாசத்துல இருந்து 1 வருஷத்து வரைக்கும் பலன் அளிக்கக்கூடியது. சரியா? அதுல வந்து அக்யூரசி கிடைக்கலாம், தற்சமயத்துக்கு அக்யூரசி கிடைக்கலாம். ஆனா அது வந்து நிரந்தரம் அப்படின்னு சொல்றதுக்கு சான்சஸ் கம்மி. ஜாதகம்ங்கிறது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஏற்கனவே நடந்த சம்பவத்தையும் சொல்ல முடியும், நடந்துகிட்டு இருக்க சம்பவத்தையும் சொல்ல முடியும், நடக்க போற சம்பவத்தையும் சொல்ல முடியும், எதுக்காக நம்ம கிட்ட வந்திருக்காங்கிறதுன்னு சொல்ல முடியும். என்னுடைய யூடியூப் சேனல்ல எல்லாம் சம்பந்தமாகவே போட்டிருக்கிறேன். யாரும் சொல்லாத விஷயங்களையும் பேசியிருக்கிறேன், சொல்ல கூச்சப்படுற விஷயங்களையும் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில எல்லாம் நடக்கத்தானே செய்யுது, அப்ப அதையும் சொல்லித்தானே ஆகணும். அப்படிங்கிறனால அதையும் சொல்லியிருக்கிறேன். சரி, செவ்வாய் காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்துல ஏன் வச்சாங்க? அவரே லக்னாதிபதி ஏன் வச்சாங்க? லக்னாதிபதி நீனா உனக்குத்தான் மாங்கல்யம் இல்லையா, உனக்குத்தான் கல்யாணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக. பிறப்பு உறுப்பு ஸ்தானம் அப்படின்னு சொல்றது நீங்க 7ஆம் பாவத்தை சொல்லுவீங்களா 8ஆம் பாவத்தை சொல்லுவீங்களா தெரியல. மர்ம உறுப்பு ஸ்தானம் சொல்றோம் இல்லையா, எதுக்காக வச்சாங்கிறதெல்லாம் தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிறப்பு உறுப்பு ஸ்தானம்ங்கிறது 8ஆம் பாவம்னு படிச்சிருந்தீங்கன்னா, மர்ம உறுப்பு ஸ்தானம் 8ஆம் பாவம்னு படிச்சிருந்தீங்கன்னா அது கிடையாது, அது 7ஆம் பாவம் தான். அதுக்கு ஒரு நாளைக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அது எப்படிங்கிறது உடல் உறுப்புகள் எப்படிங்கிறது அது ஒரு நாள் கிளாஸ் எடுக்கிறேன். சரி, அப்ப காலபுருஷனுக்கு லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயே 8க்கு அதிபதியா வர்றதுனால, மாங்கல்ய ஸ்தானாதிபதியா தான் வர்றதுனால உங்களுக்கு தான் மாங்கல்யம், உங்களுக்கு தான் வந்து மங்களகரமான காரியம்லாம் நடக்க போகுதுங்கிறதுக்காக செவ்வாயை மட்டும் பிடிச்சாலே திருமணத்துக்கு பலன் எடுத்துடலாம். சரியா? ஒரு ஜாதகத்துல செவ்வாய் வந்து பலம் குறைஞ்சிடக்கூடாது. பலம் குறைஞ்சா கொஞ்சம் கால தாமதமாகும். ரைட்டு. அப்ப செவ்வாய் சம்மந்தப்படாம யாருக்கும் திருமணம் சிறப்பாக அமையாது. செவ்வாய் வந்து வீக்காக வீக்காக அது வந்து திருமணம் தாமதமாகும். யாருக்கெல்லாம் திருமணமே அமையாது அப்படிங்கிறதையும் செவ்வாய் வச்சு சொல்லிடலாம். கடைசி வரைக்கும் திருமணமே இல்லை, அது வந்து சன்னியாசி யோகம். சன்னியாசி யோகம்னா என்ன நினைக்கிறோம்? பிறப்பு லக்கணத்துக்கு 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள், 3 கிரகங்கள், கூட்ட கிரகங்கள் இருந்தா சன்னியாசி யோகம் ஜோதிட ஒரு விதி சொல்லுது. ஆனா அப்படி இருக்கிறவங்க எல்லா பேருக்கும் கல்யாணம் ஆகாம போச்சானா அப்படிலாம் இல்லை. 10ஆம் இடத்துல எத்தனையோ கிரகங்கள் இருக்கும், கல்யாணம் ஆயிரும். 11ஆம் இடத்துல கூட்ட கிரகங்கள் இருந்தா நிறைய ஒரு யோகம் அதிர்ஷ்டம்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் இருந்தா எல்லாரும் அதிர்ஷ்டசாலியாவா இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டசாலியும் கிடையாது.
அப்போ ஒரு மனுஷனுக்கு எந்த திசையில வந்து அதிர்ஷ்டம் வேலை செய்யும், எந்த திசையில அவனுக்கு ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி அவன் போவான். பார்க்க ஜாதகத்துல பார்க்க எல்லா கிரகங்களும் யோகமாவே காட்டுது. இவர் அவர் பார்க்கறாரு, அவரை இவர் பார்க்கறாரு. 1, 5, 9 அதிபதிகள் சுபர் பாவராயினும் நெஞ்சும் பலன் செய்வர் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்படின்னா அப்படி இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அப்புறம் யோகமா தான் இருக்கிறாங்கன்னா அப்படி இல்லை. ஒரு ஜாதகத்துல 2-3 கிரகங்கள் நீசம் பெற்றிருக்கும், அடி வாங்கியிருக்கும். அப்படி இருந்து அவரெல்லாம் கஷ்டப்படுறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லை. அவருக்கு பொருளாதார ரீதியாக எந்த ஒரு சட்ட சிக்கலும் இருக்காது, வாழ்க்கை ஜம்முன்னு போயிட்டு இருக்கும். பெரும்பாலான அதிர்ஷ்டசாலிகளுக்கு இவருடைய ஜாதகத்துல மிஞ்சி போனா 2-3 கிரகங்கள் நீசமே அடைஞ்சிருக்கும். அவங்க ஜாதகம் பிரமாதம் வேலை செஞ்சிருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப எல்லாமே எங்க இருக்கு? ஒரு மறைபொருள் மாதிரி ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடியதை மொத்தத்திலே 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரம், 108 பாதம். இதுல உலகத்தில் உள்ள அத்தனை கோடி மக்களுக்கு அது வேலை செய்யும். ஏன் புல்லு பூண்டு மரம் செடி கொடி பிராணிகள் விலங்குகள் நாய்க்கு கூட ஜாதகம் வேலை செய்யும். சரியா? அது நமக்கு பார்க்க தெரியும், நமக்கு பார்க்க தெரியலன்னு அர்த்தம், அவ்வளவுதான். அதுக்கு கூட ஜாதகம் ஜோதிடம் வேலை செய்யும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். கிளாஸுக்குள்ள போலாமா? மணி ஷார்ப்பா 7. விதிகள் சொல்றதுக்கு முன்னாடி எல்லா பேரும் வந்துட்டாங்களா? இப்ப செவ்வாயை வச்சு செவ்வாய் ஒருத்தரை வச்சு திருமணத்தை எடுத்துடலாம் அப்படிங்கிறத சொன்னேன். அதுக்கு சொன்ன ரீசன் எல்லாம் புரிஞ்சுதா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
சார்.
செவ்வாய் எப்படி இருந்தா திருமணமாகும், செவ்வாய் எப்படி இருந்தா திருமணம் தாமதமாகும் அப்படின்னு சொல்லுங்க. இப்ப இந்த வாரம் கட்டம் கொடுத்துட்டோமா? செவ்வாய்க்கு முன்னாடி கேது சனி மாந்தி இருந்தா செவ்வாய் பெயர்ந்து போகிறாருன்னு அர்த்தம். பெயர்ந்து போகும்போது அவங்க எல்லாம் தடை பண்ணுவாங்க, டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு அர்த்தம். இதுல கேதுவோ மாந்தியோ இருந்துட்டா திருமணத்தை தடையே பண்றதுக்கு வாய்ப்பு 90% இருக்குன்னே சொல்லிடலாம். சனி பின்னாடி இருந்து அவரை பார்த்தா கூட தாமதமா கொடுப்பாரு. அல்லது செவ்வாய் உச்சம் பெற்று சனியுடைய வீட்டிலே இருந்தாலும் கூட திருமணம் கிடைக்கும், காலதாமதமா கிடைக்கும். இல்லப்பா சீக்கிரமா நடந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கல்யாணத்தை கொடுத்து பிரச்சனை பண்ணிக்கும், அவ்வளவுதான். சனி தாமத கறக்கம் மட்டும்தான், தடை கறக்கம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. செவ்வாய்க்கு முன்னாடி சனி இருக்கிறாருன்னா லேட்டா கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். ஆனா செவ்வாய்க்கு முன்னாடி கேதுவோ மாந்தியோ இருந்து பின்புறமும் சனியும் இருக்கணும். சனியும் இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு திருமணம் கஷ்டம்தான், ஆகுறதே கஷ்டம் தான். நம்ம ஓப்பனாவே முதலே முடிவு எடுத்துடலாம். இது ஒரு ரூல்ஸ், இது யாரும் சொல்லாத விதி, எந்த புக்லையும் இல்லாத விதி, நோட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இந்த வீடியோவை இப்போ எல்லாரும் கவனிங்க, அப்பதான் வந்து நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். உடனே எழுதாதீங்க, புரியாது உங்களுக்கு, புரியாம. நாளைக்கு உட்காந்து இந்த வீடியோவை திரும்பவும் ஃப்ரீயா இருக்கும் நேரம் அல்லது நைட் நேரம் ஃப்ரீயா இருக்கும்போது 1 hour ஓட விட்டு பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாயிண்ட் எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. சரி. அப்புறம் யாருக்கு திருமணம் சீக்கிரத்துல காலகாலத்துல நடக்கும் அப்படிங்கிற விதி அப்படிங்கிற பார்க்கும்போது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லிடுறேன்.
இதெல்லாம் தான் ஜோதிடத்துக்கு உண்டான விதிகள். ஜோதிடத்துக்கு உண்டான விதிகள் சொல்றதுக்கே 6 மணி நேரம் ஆயிடும். சரிங்களா? திருமணத்துக்கு உண்டான விதிகள் சொல்றது. இப்போ உதாரண ஜாதகத்துக்கு போலாமா? யாராவது உதாரண ஜாதகம் சொல்றீங்கன்னா நானே போட்டுருவேன். நான் போட்டு சொல்லி விளக்கம் கொடுக்கறத விட யாராவது கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பேர் கூட ஒவ்வொரு ஜாதகத்தை கொண்டு வாங்க, திருமணம் ஆன ஜாதகத்தை கொண்டு வாங்க. அதுல மேட்ச் பண்ணி பார்க்கும்போது இப்படியெல்லாம் மேட்ச் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு நீங்க ஏற்கனவே கெஸ் பண்ணிட்டு வாங்க. இன்னைக்கு எடுத்த கிளாஸை வச்சு நீங்க கெஸ் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோவை திரும்ப பாருங்க. அந்த விதிகள்லாம் மறந்துருந்தா திருப்பி எடுத்து நோட் பண்ணுங்க. நீங்க கொண்டு வர ஜாதகத்துல அப்ளை பண்ணி பாருங்க. குறைஞ்ச ஒரு 4 ஜாதகமாக கொண்டு வாங்க. நான் ஒரு மணி நேரத்துல எடுத்துக்காட்டுறேன். 4 ஜாதகத்தை 5 ஜாதகம் கூட வரும். ஒரு மணி நேரத்துல சக்கு சக்குன்னு எடுத்துக்காட்டுறேன். சரியா? அப்போ உங்களுக்கு
ஓகேங்க sir. Thank you sir.
Okay. Sir, video எப்ப நான் எங்களுக்கு கிடைக்கும் சார்? ஏன்னா நான் இனிஷியலி டிராவல் பண்ணிட்டு இருந்தேனா சார், நோட் பண்ணிக்கலீங்க.
நைட்டு 10 மணி 11 மணிக்கெல்லாம் போட்டுருவாங்க. அந்த கிளாஸ் ஒன்று எடுப்பேன்.
ஓகேங்க
9 9:30க்கு முடிஞ்சிடும். ஒரு 10 10 11 மணிக்குள்ள போட்டுருவோம்.
Thank you sir.
Thank you sir.
Thank you, sir.
Thank you, thank you sir.
வாங்க வாங்க. எப்படி இருந்துச்சு ரிவ்யூ கொடுங்க. கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு ரிவ்யூ கொடுங்க.
Very good sir.
Okay sir, okay sir. நல்லா இருந்தது sir class.
Right right.
Thank you, thank you sir.
Thank you.